வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அருள்மிகு சுயம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லிங்கேஸ்வரர் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். குழந்தை தன் தாயிடம் தனக்கு தேவையான பொருளை வந்து கேட்கும் போது பெற்ற தாய் வந்து சிரமப்பட்டதாவது அதை வந்து வாங்கி தருவது போல தான். அதாவது இங்கு வந்து வழிபடுவோருக்கு வந்து லிங்கேஸ்வரர் தாய் உள்ளத்துடன் வந்து வேண்டியதை அளிக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. எதையுமே கேட்காமலேயே வந்து தேவையானதை தரும் தலம் என இந்த பகுதி மக்களிடையே வந்து சிறப்பு பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். சிவனின் முன்பு வந்து நந்தீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாராம். அதாவது மலையை சுற்ற வேண்டும் என நினைத்தால் வந்து கிரிவலம் செய்ய வேண்டும் என நினைத்தால் கூட அருள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முற்பிறவி வினைகள் தீரும், அது மட்டும் இல்லாமல் பிறவி பிணி நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. சம்சார கடலை கடக்கும் வந்து தெப்பமாகவும் அமையுமாம். ஓரடி எடுத்து வைப்பது போல வந்து கற்பனை செய்தாலே ஒரு யாகம் வந்து செய்த பலன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டாம் அடி எடுத்து வைத்தால் வந்து ராஜ சுய யாகம் வந்து செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. மூன்று அடி எடுத்து வைத்தால் வந்து அசுவே மேத யாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. நான்காம் அடியை எடுத்து வைத்தால் வந்து இவை மூன்றும் சேர்ந்து ஒரு நல்ல பலன் செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லி கூறப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுயம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.